இல்லை, ரொம்ப அதிகம் இப்போ ப்ராப்ளமாக கொடுத்ததுனால போட்டு பார்க்க டைமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு 40 கொஷின் போட்டு பக்கமே ஷேர் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். டைம் இல்லை. டைம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருந்துக்கலாம். ஏன்னா எல்லாமே ப்ராப்ளமாக இருந்தது. போட்டு பார்க்க ரொம்ப டைம் இல்லை.
மேக்ஸ் ரொம்ப டஃப்பாக இருந்தது. தமிழ் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கேட்ட மாதிரி இல்லை, இது தமிழ் மேஜருக்கே கேட்குற மாதிரி இருக்கு. டெட்டு ஆல்ரெடி நாங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி தான் வந்திருக்கோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா இதுலயும் தமிழ் டஃப்பாக கேட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டால் நாங்கள் எப்படி சார் கிளியர் பண்றது? இல்ல இது யூஜி டிஆர்பியா இல்ல பிஜி டிஆர்பியான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவ்வளோ கஷ்டமா இருக்கு. 8 மாசமா நாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சோம். ஒண்ணுமே கஷ்டமா கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. இல்ல இது தமிழ்லயே வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க சார், கம்பல்சரி சொல்றேன். நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். தமிழே நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க, சரிங்களா? ரொம்ப மன கஷ்டத்துல தான் சார் நாங்க போறோம். இது இந்த எந்த எந்த இதுல போய் முடியும்னு தெரியல.
நாங்கள் ஆல்ரெடி நான் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ணி எனக்கு அவ்வளோ டஃப்பாக இருக்குது. இவ்வளோ டஃப்பாக எடுத்தால் நாங்கள் எப்படி பாஸ் பண்ண முடியும்? நான் 6 மாதம் நான் காலேஜை விட்டுட்டு லீவ் விட்டுட்டு நான் படித்தேன். நான் லீவ் போட்டு படித்தேன். பாஸ் பண்ணக்கூடாது என்னை எடுத்திருக்காங்க சார். எவ்வளோ இதனால மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்கு. நாங்கள் வீட்டில் போய் சொன்னாலும் எங்களை நம்புறதுக்கு யாரும் இல்லை. நாங்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம், எதிர்பார்த்தோம். நாங்கள் இப்போ நான் அழாத குறையா தான் வந்திருக்கேன் வெளியில நான்.
என் பேர் கனகராஜ். உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப ஸ்டாண்டர்டைஸ்ட் கொஸ்டின் தான், அது நல்லா எடுத்திருக்காங்க. டீச்சர்ஸ் இப்போ ஸ்கூலில் வந்து எஜுகேஷன் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. அவங்கள நம்ம நல்லா மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். இந்த சொல்கிறாங்க டஃப்னு சொல்கிறாங்க, உண்மையிலேயே கொஞ்சம் டஃப் தான். ஆனால் நான் நல்லா எழுதியிருந்தேன் நான்.
ஓகே, கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. டஃப் மீன்ஸ் வந்து என்ன சொல்றது, லென்த்தி கொஸ்டின்ஸு, டைம் பத்தல. ஆனால் அந்த மாதிரி இருந்தது.
ரொம்ப டஃப் சார், ரொம்ப டஃப். இல்லை இல்லை, ரொம்ப டஃப். ப்ரிப்பேர் பண்ணோம். நாங்கள் மேக்ஸ் மேஜர்ஸ். நிறைய சம்மு ஒர்க் அவுட் பண்ற மாதிரி தான் இருந்தது. ஸ்டேட்மெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸ்டேட்மெண்ட் அதனால ஒர்க் அவுட் பண்றதுக்கான டைம் இல்லை. கடைசி ஒரு 15 சம்ஸ் எல்லாம் சுத்தமாக ஒர்க் அவுட் பண்றதுக்கான டைமே சுத்தமாக இல்லை. டஃப் தான், கொஸ்டின் பேப்பர் டஃப் தான்.
இல்லை, கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் வந்து பிகாமில் 10 மார்க் போகிற கொஷினாக கேட்டிருந்தாங்க. இந்த வேர்கிள்ஸ் அப்ராக்சிமேஷன் மெத்தடு, அசைன்மெண்ட் மெத்தட்லாம் ஒரு 4 பக்கத்துக்கு நாங்கள் 10 மார்க் சால்வ் பண்ணுற கொஷின் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க கொஷின். கொஞ்சம் கொஷின் எடுக்கிறவங்க வந்து நாலேஜ் வந்து செக் பண்ணுற மாதிரி கொஷின் எடுத்தால் நல்லாயிருக்கும். கொஷின் செட்டர் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ்க்கு எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. 1 மார்க் கொஷின் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் ஆன்சர் பண்ணலாம். பட் ஆனால் அந்த கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 5 to 7 minutes ஆகும் அந்த கொஷின் சால்வ் பண்ண.
அந்த எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆமாம், என்னென்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. கெஸ் பண்ணுறதே ஒரு 60 கொஷின்ஸ் கெஸ் பண்ணி தான் போட்டோம். ரொம்ப லென்த்தியாக இருந்தது பேப்பர். அதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சிருந்தா போட்டிருக்கலாம், பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் பரவாயில்ல தான். டைம் பத்தல எங்களுக்கு. டைம் கொஞ்சம் ஷார்ட். இப்போ சம்ஸ்லாம் பெருசு பெருசாக இருந்தது. ஆனால் மேக்ஸ்ன்றதால எங்களுக்கு டைம் பத்தலை.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ராக்ட் அல்ஜிப்ரா ஈஸியாக இருந்தது, காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ் ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் யூனிட்லாம் கொஞ்சம் படிக்காதது, கொஞ்சம் நிறைய சிலபஸ் கொஞ்சம் வேக் தான், டைம் ரொம்ப ஷார்ட்டேஜ், அதனால பத்தல.
ஒரு மாடரேட்டாக இருந்தது, ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது. நாங்கள் மேக்ஸ் மேஜர். எல்லா யூனிட்லேருந்தும் கவர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருந்தது, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது.